Welcome to Mayura Creations friends. நம்ம பூம்பாறை பூண்டு அப்படின்னு சொல்லி நல்ல கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது அப்படின்னு ஒரு வாரம் முன்னால் வீடியோ போட்டிருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸு, அது நிறைய பேர் வந்து வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம வாங்க வாங்க ஆர்டர் கொடுக்கவும் நான் அனுப்பிச்சி விட்டுட்டேன். வாங்கினவங்களுமே பூண்டு நல்லா கெட்டியாக நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி, சொத்தை ஒன்று கூட வரல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ரொம்ப thanks. அவங்களோட கமெண்ட்ஸும் நான் ஆட் பண்ண முடிஞ்சதுன்னா இதில் ஆட் பண்ணுறேன். இந்த பூண்டு வந்து மறுபடியும் வந்திருக்கு. இது பார்க்கறக்கு அழுக்காக இருக்கிற மாதிரி இருந்தாலும் இது வந்து ரொம்ப நல்ல மெடிசினல் வேல்யூ உள்ளது. இப்போ அதாவது நம்ம கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க, கொலஸ்ட்ரால் தாங்க நம்ம உடம்புல எற நல்ல நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுறது கொலஸ்ட்ரால் தான். ஹார்ட் ப்ராப்ளத்துலேருந்து வேறு இன்னும் நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுறது அதுதான். ஏன்னா இப்போதைய நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் ரெகுலராக எல்லா உணவுகள்லையுமே நம்ம பூண்டு சேர்க்குற வழக்கம் உண்டு. அது இந்த பூண்டு சேர்க்கும்போது இன்னுமே நமக்கு அதிகமான ப்ராஃபிட் கிடைக்குது. நம்ம உடம்பு வந்து நல்லா கண்ட்ரோலாக வச்சுருக்குது. சாதாரணமாகவே பூண்டு வந்து நமக்கு உடம்ப கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும் சாதாரண பூண்டு. இது வந்து பூம்பாறை அப்படிங்கிற ஒரு ஊரில் விளையிறதுனால அதில் மெடிசனல் மா அதாவது மலைகளில் விளையிறதுனால மெடிசனல் வேல்யூ வந்து நிறையா இருக்குது. இந்த பூண்டு வந்து சாதாரணமாக நம்ம பருப்புலாம் எப்பயும் போடுற மாதிரியும் போடலாம். பூண்டு தொக்கு, பூண்டு ஊறுகாய் இந்த மாதிரியும் நம்ம செஞ்சு வச்சு பயன்படுத்தலாம். அதோட பாலில் டெய்லியும் ஒரு ரெண்டு பல்லு பூண்டு எடுத்து தட்டி பாலில் போட்டு நம்ம வந்து குடிச்சிட்டு வந்தோம்னாலும் நல்லா கண்ட்ரோல் ஆகும். நம்ம எப்படியெல்லாம் உணவில் நார்மல் பூண்டு உபயோகப்படுத்துவோமோ அப்படி எல்லாமே உபயோகப்படுத்திக்கலாம். நீங்கள் எதுக்குமே எனக்கு நேரம் இல்லைங்க அப்படின்னா ஜஸ்ட்டு பாலில் தட்டி போட்டு குடிச்சிக்கலாம். கொஞ்சம் நேரம் இருக்குதுன்னா இதை நீங்கள் வந்து பூண்டு தொக்கா போட்டு வச்சுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு வந்து தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் வீட்டில் செஞ்சு வச்சுருக்கேன். இது செய் செய்முறை கூட உங்களுக்கு ஒரு நேரம் காட்டுறேன் எப்படி அப்படிங்கிறத. இது எல்லா ஏன்னா எல்லா உணவுகள்லையுமே கொஞ்சம் பூண்டு ஆட் பண்ணுவோம் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் வர்றதுனால. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கேன், அனுப்புறக்கு பேக் பண்ணி வச்சுருக்கேன். இது இன்னும் பேக் பண்ணும், ரொம்ப டைம் ஆகிடும் அப்படிங்கிறதுனால நான் முன்னாலே உங்களுக்கு வீடியோ எடுத்துட்டேன். இது வந்து ஒருத்தர் ஒரு கிலோ ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கிலோ, இது வந்து ரெண்டு கிலோ. இன்னும் இந்த பேக் ரெடி பண்ணுறதுக்காக பேக் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் எல்லாமே ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு நம்ம ஆர்டர் ப போடணும். இது எதுக்கு எதுக்குன்னா அங்கே பார்த்தீங்களா, இதில் வந்து எனக்கு வந்ததில் கொஞ்சம் கொஞ்சம் வந்து சரியில்லாத மாதிரி இருந்த பூண்டெல்லாம் நான் விளக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு நல்ல பூண்டாக இருக்கிறது மட்டும்தான் பேக் பண்ணுறேன். அதனால் இந்த பூண்டு வந்து நீங்கள் ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். எல்லா ஏன்னா நீங்களுமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் கூட செக் பண்ணி பாருங்கள். அதுக்காக நம்ம இந்த பூண்டு சாப்பிட்றோங்கிறதுக்காக எல்லா கொலஸ்ட்ரால் ஐட்டத்தையும் உள்ளே தள்ளக்கூடாது. எப்பவும் போல் நம்ம கொலஸ்ட்ரால் கண்ட்ரோலாக இருந்துட்டு இந்த பூண்டும் எடுத்துக்கும் போது ரிசல்ட் நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பூண்டு தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணுங்கள். நன்றி.